நேற்றுக்கு நைட்டு கோயம்பேட்டில் ஒரு ஜாலியன் வாலாபாக் சம்பவமே நடந்திருக்கு. என்ன, எவனும் சாவலன்னு நினைக்கிறேன். நைட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க, நிம்மதியாக தூங்கிட்டு இருந்திருக்காங்க. தூங்கிட்டு இருந்தவங்க நடுவில் போய் லத்தி சார்ஜ். ஏன் லத்தி சார்ஜ்? இந்த லத்தி அடிச்சு விரட்டி அத்தனை வரையும் வெளியில போங்கடா. செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். எப்போ செய்யலாம்னா, எவ்வளோ தடவை நம்ம எடுத்து சொன்னோம், ஆனால் ஒரு பயனும் கேட்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு இதுக்கப்புறம் எங்களுக்கு வேற வழி தெரியலை, இப்படி சொன்னாதான் அவங்களுக்கு புரியும் அப்படின்னு பண்ணியிருந்தா அது கரெக்டு, 100% ரைட்டு. ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் திடுதிடுப்புன்னு போயிட்டு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக, ஏன்னா அவங்க வேற வழி இல்லாம தானே கோயம்பேட்டில் வந்து படுத்து கிடக்குறாங்க, உள்ளது தானே அது. அவங்க அடிச்சா யார் வந்து கேட்க போறா, அவங்களுக்காக யார் வந்து நிற்க போறா, முதல்ல இதை யார் வெளியில பெருசா பேச போறா? அதனால இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம். அதாவது என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா, அங்கே குடிச்சுட்டு படுத்து கிடக்குறாங்க, அங்கே நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது, வர்ற போற வர பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்து வழிப்பறி பண்றாங்க, மிரட்டுறாங்க, எல்லாம் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய அந்த கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்குன்றாங்க. கோயம்பேட்டில் இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, கோயம்பேட்டிலன்னு மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே இவங்க சொல்ற அத்தனையுமே நடக்குது, எல்லா இடத்துலையுமே நடக்குது. அத்தனை இடத்துலையும் இவங்க அதை பண்றாங்களா? அந்த போலீஸ் இதே மாதிரி ஆக்ஷன் எடுக்குதா? ஜென்ரலா போயிட்டு கண்டமேனிக்கு யாரை வேணாலும் எல்லாரையும் ஒரே கேட்டகரியில் வச்சு மெயின்டைன் பார்க்க வேண்டிய பிரச்சனை, தீர்க்க வேண்டிய பிரச்சனை ஏகப்பட்டது எவ்வளவோ இருக்கு. அதை விட்டு விட்டு இங்க வந்து எல்லாத்தையும் அடிச்சு துரத்திட்டு ஊரை சுத்தம் பண்றோன்ற கணக்கு இருந்தவா? கோயம்பேடு ஆரம்பிச்ச அன்னைக்கு கோயம்பேட்டுல இல்லாதவன் எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலயும் இருக்கிறான். போய் பாலத்துக்கு கீழே பாருங்க, படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆக்டிவிட்டிஸ் நடந்தாலும் நடக்குது, அதை கண்டுபிடிங்க, அது யாருன்னு பாருங்க. அவன் பொழப்புக்கு, அதாவது எங்கேயும் தங்க முடியலை, வருமானம் இல்லை, வழி இல்லைன்றதுனால தான் அங்கே போய் தங்கியிருக்காங்க. அங்கே போய் தங்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க ஓன் ரிஸ்கில் தங்கியிருக்காங்க. அத்தனை பேரையும் கிளப்பி விட்டு காப்பகத்துக்கு போ அப்படின்னாங்களா? காப்பகத்துக்கு போனால் எங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லைங்க. ஒரு அம்மா அது சொல்கிறப்போ உண்மையிலே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஒரு குழந்தை செத்து போச்சுன்னா அங்கே ஒழுங்காக கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே போய் உட்காந்து அதை ஒழுங்காக கவனிக்க காப்பகத்துக்கு அனுப்புறதுக்கு மட்டும் தெரியுதுல்ல. இங்கேருந்து அங்கே போயிட்டு உட்காந்து காப்பகத்துக்கு உள்ள என்ன நடக்குது என்னைக்காச்சும் கவனிச்சிருக்கோமா? அவங்க வழியில நல்லா, அதாவது நல்லா தெரிஞ்சவங்க எல்லாருமே ஓரளவுக்கு எங்கே நல்லா இருக்கோ அங்கே தான் போயிட்டு வாழ பார்ப்பான். கஷ்டப்பட்டு எவனும் ஒரு இடம் இருக்கு இருந்தாலும் அதை நான் அங்கே போக மாட்டேன், அங்கே மான மரியாதை வெக்க ரோசம் எல்லாமே இல்லை, இருந்த ரோட்டில் படுக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு விஷயம், அதுக்காக வேற வழி இல்லாமல் அவனுக்குள்ளே படுத்து கிடந்திருக்காங்க. அவங்கள போய் அடித்து துரத்திருக்கையில், அதுவும் மிட் நைட்டில். ஏன் அதை சாயங்காலம் போயிட்டு இங்கே யாரும் வரக்கூடாதுன்னு போர்டு வைக்கலாம், போலீஸ் வச்சு அனௌன்ஸ் பண்ணலாம். ஒரு நாள் இன்னைக்கு நைட்டு இங்கே தூங்கிக்கோங்க, நாளையிலேருந்து இங்கே தூங்கக்கூடாது, வேலி போடுங்க, எல்லாம் பண்ணுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. அடிப்பியல என்ன? ரோட்டில் ஒருத்தன் குடிச்சு எவ்வளோ பேர் தெரியுமா குடிச்சுட்டு எவ்வளோ அநியாயம் பண்ணிட்டு அதே கோயம்பேட்டில் இருக்கிறாங்க. இப்போதான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னு இல்லை, கோயம்பேடு ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்கிறப்பயே இதே மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. கோயம்பேடு இல்லை, போய் பாருங்க, பீச்சில், பார்க்கில், மிட் நைட்டில் எல்லா இடத்துலையும் இந்த சம்பவங்கள் நடக்குது. பல இடங்கள்ல நம்ம எதையுமே பார்க்கறது இல்லை, கண்டுக்கிட்டு ரோட்டில் போகிறப்ப எவனாச்சும் ஒருத்தன் குடிச்சிட்டு சண்டை போட்டிருந்தா கூட சும்மா போகிற பேட்ரோலை நான் பார்த்துருக்கேன், இறங்கி நின்று தடுக்கலாம் மாட்டாங்க. இப்போ யாரு கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ணாங்க, வித்துட்டாங்களா என்ன கோயம்பேட்டை? இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கு. அதை வித்து அதை என்ன நோக்கத்துக்காக காலி பண்றாங்களோ அந்த நோக்கத்துக்காக இப்போ இறங்கி ஆக்கப்பூர்வமாக செயல்படுறீங்க, அப்படித்தானே? இப்போ அவங்களுக்கு வீடு இல்லாமல் போகிறதுக்கு யாரு காரணம்? இப்போ அவங்க விட்டாச்சு, அடுத்து அவங்க எங்கே போவாங்க? குழந்தை குட்டிகளோட இருக்காங்க. திடீர்னு பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த பிள்ளைய திருப்பி கண்டுபிடிச்சிட முடியுமா? இப்போ அங்கே உட்காந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. இருந்தாலும் அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தில் அங்கே எல்லாரும் ஓரளவுக்கு நிம்மதி. எப்படி தெரியுமா நிம்மதியாக இருக்கிறாங்க? ஒருத்தன் பக்கத்தில் ஒருத்தன் படுத்து கிடக்குறான், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அவன்லாம் உடனே ஓடி வருவான். நம்மளாம் தான் ஒதுங்கி போவோம், அவன்லாம் உடனே ஓடி வருவாங்க. இல்லாதவங்கன்றதுனால தயவு செய்து உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் அவங்கள போட்டு அடிக்கலாம்னு நினைக்காதீங்க சார். ஒரு நாளைக்கு திருப்பி வரும். முதல்ல யாரு கம்ப்ளைண்ட் பண்ண, எதுக்கு வந்து திடீர்னு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு நாள் ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்க வேண்டியதுதான். அதை எப்போ பண்ணியிருக்கணும்? ப்ராப்பராக செய்கிறதுக்குன்னு ஒரு முறைன்னு ஒன்று இருக்குல்ல. ஒருத்தன் டப்புன்னு கொலை பண்ணிட்டான், கண்ணுக்கு முன்னாடி நான் தான் கொலை பண்ணேன்னு வந்துட்டேன், அவனை தூக்கி தூக்கில் போட்டுருவீங்களா? மறுநாளே போட்டுருவீங்களா என்ன? போட முடியுமா? ஒரு பொண்ணு என்னை ஒருத்தன் ரேப் பண்ணிட்டா வர்றான், அவனை கூப்பிட்டு வச்சு சம்பவம் செஞ்சிடலாமா? ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குல்ல. ஏன் இந்த திமுருனா யாரு கேட்க போறா? அதானே எல்லாருக்கும் எல்லா காலமும் எல்லா நேரமும் சாதகமாக இருக்காது. பார்த்துருவோம். நன்றி.